என் தங்கமே நீ வாழ்ந்துவிடக் கூடாது உன்னுடைய வம்சமே அழிந்து விட வேண்டும் என்று உன்னையும் உன் குடும்பத்தையும் சுற்றி சுற்றி கங்கணம் கட்டி கொண்டு வருகின்ற இவர்களினுடைய எண்ணங்கள் ஈடேறிவிடக்கூடாது என்றால் இந்த கருப்பன் வாக்கினை நீ செவிகொடுத்து கேட்க வேண்டும் என்று நான் சொன்னதற்கான காரணம் என் குழந்தையே உன்னைச் சுற்றி ஒரு தீமை நடக்கிறது அது நடக்கக்கூடாது என்று உண்மையாகவே நல்ல மனதோடு நினைக்கின்ற ஒருவரின் வார்த்தைகள் மட்டும்தான் உன் வாழ்க்கையை மாற்றும் வேண்டும் என்றே உனக்கு அறிவுரை வழங்குவது போல வழங்கிவிட்டு உன்னை தீய பாதையில் அழைத்துச் செல்கின்ற மனிதர்கள் இங்கு எத்தனையோ பேர் உன்னை சுற்றி இருந்து கொண்டிருக்கின்றார்கள் இவர்களினுடைய எண்ணங்களும் செயல்களும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய கஷ்டங்களைத்தான் தருகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை என் பிள்ளையினால் தெளிவாக உணர்ந்து விட முடியும் எதையும் சரியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் ஒருவருக்கு இருந்துவிட்டால் போதும் இந்த வாழ்க்கை நடத்துவதையெல்லாம் சரியாக நடத்தி கொடுக்கும் நம்மை சுற்றி இருக்கின்ற எவன் என்ன நினைத்தால் நமக்கென்ன நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் சரியாக இருக்கும் பொழுது யார் நினைத்தாலும் நம்மை எதுவும் செய்துவிட முடியாது என்று நினைப்பது ஒரு புறம் எவ்வளவோ கஷ்டங்களையும் வேதனைகளையும் தாண்டிவிட்ட இந்த வாழ்க்கை மேலும் பல துன்பங்களுக்குள் சிக்கிவிடாமல் மீட்டெடுப்பது இன்னொரு முறையல்லவா என் குழந்தையே அதனால் அவர்கள் அதை செய்கிறார்கள் இவர்கள் இதை செய்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் நம்மை காயப்படுத்துகிறார்கள் என்று சொல்லி வருந்துவதை நிறுத்திவிட்டு அதற்கு எதிரான விஷயம் இதிலிருந்து எப்படி உன்னை நீ காப்பாற்றி கொள்ளப் போகிறாய் என்பதைத்தான் இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன் என் குழந்தையே உனக்கு துன்பங்களை கொடுக்கவோ வேதனைகளை கொடுக்கவோ உன்னை கண்ணீர் சிந்த வைக்கவோ ஒரு துளியளவு கூட இவர்கள் யோசிக்கவில்லை உன்னை மிகுந்த வேதனைப்படுத்த வேண்டும் என்று இவர்கள் நினைக்கும் பொழுது ஒரு நொடி பொழுது கூட இவர்கள் சிந்திக்கவில்லை சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை பற்றி எல்லாம் நினைப்பதற்கு இவர்களுக்கு நேரமும் இல்லை உன்னை பற்றி இவர்கள் என்ன நினைத்திருந்தாலும் உன்னை தேடி இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திருந்தாலும் இதையெல்லாம் அவர்கள் பெரிதாக என்ன விரும்பவில்லை தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் கொண்டு உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் கண்டு உன்னை பார்த்து பொறாமைப்பட்டு தானே உனக்கு இதையெல்லாம் செய்தார்கள் உனக்கு வாழ்க்கையில் தெய்வத்தின் துணை இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டுதான் இவர்கள் உன்னை காயப்படுத்த தொடங்கினார்கள் அப்படியானால் தெய்வத்தின் மீது இவர்களுக்கு பய உணர்வு இல்லை என்ன செய்துவிடும் அப்படி என்கின்ற ஒரு எண்ணம் தான் இவர்களுக்குள் இருக்கிறதல்லவா இப்படி இருக்கின்ற இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை என்றும் உறுதி செய்திட இந்த கருப்பன் உன் முன்னால் வந்து நிற்பது என்னுடைய கடமை அல்லவா நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று தெரிந்தும் தான் இவர்கள் இந்த விளையாட்டுக்களை உன் வாழ்க்கையில் விளையாடி இருக்கிறார்கள் என்றால் உன் குடும்பத்தையே இவர்கள் அழித்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்களை அவ்வளவு எளிதில் நாம் விட்டுவிட முடியாது அவ்வளவு சுலபமாக வெல்லாம் அவர்களை நாம் தள்ளிவிடவும் முடியாது உன்னைச் சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் என்னவென்று நான் தெளிவுபடுத்துகின்றேன் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த மனிதர்கள் படுத்துகின்ற பாடுகளை எல்லாம் என்னவென்று உனக்கு நான் தெளிவுபடுத்துகின்றேன் காரணமில்லாமல் இங்கு எதுவும் நடக்கவில்லை காரணமில்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு எதையும் கொடுக்கவில்லை தேவையில்லாமலும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு சிந்தனைகளும் உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் உனக்கு வேண்டியது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு உறுதியாக நடக்கும் உனக்கு விரும்பிய விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் மனநிறைவோடு என்றும் உனக்கு உறுதியாக கிடைக்கும் நம்மை சுற்றி நடப்பதும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதும் என்னவென்று புரிய வேண்டிய காலகட்டத்தில் என் பிள்ளை எதையும் எக்காரணம் கொண்டும் நீ விட்டு விடாதே தடுமாடி விடாமல் வாழ்க்கையில் நல்லதை நடத்திவிட என்னாலும் மன உறுதியோடு இருந்து உன் வெற்றியை அங்கே நீ நிறைவு செய்ய தயாராக இருந்து விட்டால் அது போதும் என் பிள்ளையே எந்த இடத்திலும் நாம் எந்த ஒரு காயங்களையும் கண்டு பின்வாங்கினோமானால் இதுதான் சந்தர்ப்பம் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் நம்மை காயப்படுத்தவே இவர்கள் எண்ணுவார்கள் மீண்டும் மீண்டும் நம்மை கஷ்டப்படுத்தவே இவர்கள் யோசிப்பார்கள் அப்படி இருக்கும் பொழுது இதை எல்லாவற்றிலும் உனக்கு வேண்டியது என்னவென்று நீ சிந்திக்க வேண்டிய நேரம் உனக்கு வருகின்ற பொழுது என் குழந்தை எதற்காகவும் நீ கலங்கி விடாதே இந்த கருப்பன் உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை தேடி வந்து அழிவுகளை உருவாக்க நினைக்கின்ற இவர்களுக்கு அப்பன் என்ன கொடுக்கிறேன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் கருப்பா எனக்கு தீமைகளை செய்கிறார்கள் என்று சொல்கின்றன அவர்களை உன்னால் அழிக்க முடியாதா அவர்களுக்கு உன்னால் தண்டனையை கொடுக்க முடியாதா எதனால் என்னிடத்தில் வந்து இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறாய் என்று எளிதாக கேட்டு விடுவாய் உன் அப்பன் கருப்பன் என் வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்டு தெரிந்து கொண்டிருந்தால் இந்த கேள்வியை ஒருபோதும் நீ என்னை பார்த்து கேட்டிருக்க மாட்டாய் ஏனென்றால் நான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் நிலையானதொரு மாற்றத்தை தந்து கொண்டுதான் இருக்கின்றேன் எல்லா விஷயங்களிலும் உனக்கு நிலையானதொரு நம்பிக்கையை நான் தந்து கொண்டுதான் இருக்கின்றேன் கருப்பன் முன்னின்று நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களையும் தேவையில்லாது நீ சந்தித்தது இந்த கருப்பன் எனக்கு தெரியாமல் இல்லை அப்பன் உனக்காக நிற்கிறேன் என்பதனை போகப் போக நீ புரிந்து கொள்வாய் உன் வாழ்க்கையில் எத்தனை இருந்து நான் உன்னை காப்பாற்றி இருக்கிறேன் என்பதனையும் நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய் என் குழந்தையே முதலில் இவர்கள் அதை செய்கிறார்கள் என்று நீ யோசிப்பதை முதலில் தவறு ஏனென்றால் எதையுமே செய்துவிட்டு போகட்டுமே அது அவரவர்களின் திறமை அந்த பிரச்சனையை எதிர்கொள்வது உன்னுடைய சாமர்த்தியம் எப்படி வேண்டுமானாலும் நமக்கு எந்த திசையிலிருந்து வேண்டுமானாலும் ஆபத்துக்கள் வரலாம் எதையுமே நீ எதிர்கொண்டு எப்படி இந்த வாழ்க்கையை உனதாக மாற்றுகிறாய் என்பதனை பொறுத்து உனக்கு வேண்டிய எல்லாமும் நிறைவாக உனக்கு நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என் பிள்ளையே நம் முன்னால் ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை எந்த அளவில் காயப்படுத்துகிறது என்று சொல்லி நீ கண்கலங்கி நின்றிருந்தாலும் இனிமேல் எதற்கும் வருந்தாதே உனக்காக உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பது எந்த நேரத்திலும் உனக்கு புரிதலில் இருக்கட்டும் சூழ்ச்சிகளை கண்டு வாழ்க்கையில் உன்னை அழிக்க நினைத்த இவர்களை எல்லாம் இந்த கருப்பன் ஒருகை பார்த்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது கருப்பனின் அருளாசிகளை பெற்ற உனக்கும் எதிலும் பயமும் வேண்டாம் தயக்கமும் வேண்டாம் நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனையும் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே என் குழந்தையை நல்ல நேரத்தை எது நோக்கி காத்திருக்கின்ற நமக்கு என்ன நடந்தாலும் சரி அதிலிருந்து நமக்கான வெற்றி என்ற ஒன்று நிச்சயமாக நல்லபடியாக கிடைக்கும் நமக்கான மாற்றம் என்ற ஒன்று தெளிவாக என்றும் இந்த வாழ்க்கையில் நம்மை தெளிவுபடுத்தி கொண்டே இருக்கும் சரியில்லை என்று சொல்லி நாம் புலம்பாமல் நடக்காது என்று சொல்லி நாம் கலங்காமல் நம்மை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நாம் உறுதியாக பெற்றுக்கொண்டோமானால் இந்த தீவினைகள் எல்லாமும் உன் வாழ்க்கையை விட்டு நிச்சயமாக விலகி ஓடும் என்பதனை நீ மறந்து தீய செயல்களும் தீய எண்ணங்களும் கொண்ட மனிதர்கள் யாருக்கும் எப்பொழுதும் நல்லது நடக்க அனுமதிக்கப் போவது கிடையாது நல்ல விஷயங்களை யாருக்கும் இங்கே நடத்தி கொடுக்க போவதும் கிடையாது இனி வரக்கூடிய நேரங்களில் உனக்கான மகிழ்ச்சியை எல்லாம் உறுதியாக கொண்டு உன்னை தேடி வரும் இந்த வாழ்க்கை தருகின்ற சந்தோஷத்தையும் வெற்றியையும் மனநிறைவோடு கொண்டு நீ நல்லபடியாக இருந்து விட்டால் அது போதும் கருப்பனுக்கு தெரியும் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எதை எப்படி நடத்தி கொடுக்க வேண்டும் என்று இந்த கருப்பனுக்கு தெரியும் உன் வாழ்க்கையில் நடப்பது ஒவ்வொன்றும் எந்த அளவில் உன்னை பேரானந்தப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று இனி எதையுமே யோசித்து கொண்டு என் பிள்ளை உனக்கான வெற்றியை தொலைத்து விடாதே உன்னை தேடி வரும்பொழுது நான் உனக்கு உன் கண் முன்னால் நின்று அத்தனை உண்மைகளையும் உனக்கே உனக்கென நடத்தி தருவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் கருப்பணி இப்படி உன் வாழ்க்கையில் வருகின்ற தீய விஷயங்கள் அத்தனையும் விலகி ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றது ஏதோ ஒரு பிரச்சனை வந்துவிட்டது என்பதற்காக கருப்பன் மீது கொண்ட நம்பிக்கையை விட்டுவிடாதே அப்பன் உனக்கு எதை நடத்த வேண்டும் என்று நினைத்தாலும் அதை அந்த நேரத்தில் சரியாக நடத்துகிறேன் என்பது உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக என்னாலும் இருக்கட்டும் உனக்கு வேண்டியது எல்லாம் எப்பொழுதும் மன உறுதியோடு கிடைக்கும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளட்டும் உனக்கு நடத்துவதை நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை உணர்ந்து விட்டாயானால் இனி உன்னை தேடி வருகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை நேர்மையான வழிக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் கருப்பனுக்கு இந்த வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்பது மிகப்பெரிய விருப்பமாக இருக்கின்றது அதை நான் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன் என் பிள்ளை நீ செய்கின்ற செயலில் இப்பொழுது நீ எடுக்கின்ற முயற்சியை ஒரு நொடி பொழுதும் விட்டுவிடாதே உன்னை தேடி நான் வருவது எல்லாம் எந்த நேரத்திலும் உனக்கான நம்பிக்கையை மன உறுதியோடு உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் இனி மேலும் எதற்கும் கலங்காது உன்னை சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாகக் கொண்டு நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ தயாராகிவிடும் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ வேண்டியது போல உனக்கு வெற்றியையும் மகிழ்ச்சியையும் நான் என்னாலும் நிறைவாக தந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என் பிள்ளையே கலக்கத்தோடு எந்த ஒரு விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் எதிர்கொண்டு நீ எதையும் தொலைத்து விடாதே எதை செய்தாலும் தெளிவு வேண்டும் எந்த விஷயமாக இருந்தாலும் முன்னெடுத்து வரும் பொழுது அதில் உனக்கான மனம் வெற்றியை கொடுக்க வேண்டும் நமக்கு சாத்தியமில்லாதது என்று இங்கு எதுவும் இல்லை என்ற புரிதல் வேண்டும் எப்பொழுது இந்த தீய மனிதர்களை நீ கண்டு உன் வாழ்க்கையின் வெற்றியை நோக்கிய உன்னுடைய பயணத்தில் சரியாக முன்னேறி வருகிறாய் அப்பொழுதே உனக்கான நன்மைகள் எல்லாம் நடக்க தொடங்கிவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கை பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம் தடுமாறி எல்லாம் போதும் இனியும் தடுமாறாதே உன்னை தடமாற்றிவிட பல சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது நீ நீயாக இருந்து இந்த கருப்பனின் பிள்ளையாக வளம் வந்து உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் சாதிக்க வேண்டும் உனக்கு வேண்டியதையெல்லாம் கொடுத்துவிட உன் அப்பன் நான் தயாராக இருக்கிறேன் உன் வாழ்க்கையை உனதாக்கிட இந்த கருப்பன் என்றோ உன்னை நல்வழிப்படுத்த தொடங்கிவிட்டேன் இனிமேலும் எதற்கும் என் பிள்ளை நீ மனம் உடைந்து விடாமல் நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உன்னை நீ தயார்படுத்தி கொண்டிரு என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடக்கும் கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பினை கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள் மிக அளவில் உனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுத்து விடாது வருகின்ற சோதனைகளும் ஒன்றுமில்லாமல் உன்னை விட்டு விலகி ஓடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் இனி நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு என்னாலும் உன்னை நீ தயார்படுத்திக் சுற்றி வருகின்ற எல்லா உண்மைகளும் உன்னை தேடி வந்து பெரும் மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து நடந்து கொள் நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதும் இனி என்றும் என்றென்றும் உன்னை தொடர்ந்து வருவது இந்த கரூப்பனினுடைய சக்தி என்பதனையும் நீ உணர வேண்டும் எதுவும் இல்லை யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிடு உனக்காக என்றும் இந்த நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள தயாராக இரு அப்பனின் அன்பு உனக்கு எப்பொழுதும் சரியானபடி இந்த வாழ்க்கையில் கிடைத்துவிட்டது என்றால் இந்த தீவினைகள் எல்லாம் ஒன்றுமில்லாததாக உன் வாழ்க்கையை மாற்றிவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் உனக்கான அத்தனை நன்மைகளையும் உனக்கு கொடுக்கும் என்பதனையும் நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்வன் இனி நடப்பது எல்லாம் நன்மைக்கும் உனக்கான மகிழ்ச்சியை என்றும் உன் கைகளில் ஒப்படைப்பதற்கும் தான் என்பதனை புரிந்து கொள் எப்பேற்பட்ட தீவினைகள் வருவதாக இருந்தாலும் தைரியமாக எதிர்த்து நின் உன்னை அழிக்க நினைப்பவர்கள் எல்லாம் பயந்தோட வேண்டிய காலகட்டம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு கைகூடி வரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டாலது போதும் கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு என்ன கவலை இந்த வாழ்க்கையும் நீ விரும்பியதையெல்லாம் உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் உனக்கு வேண்டாம் எல்லாமுமாக உன்னை பேரானந்தப்படுத்த உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் வேறு எதையும் எண்ணி என் பிள்ளை நீ கலங்கி நிற்காதே என் தங்கமே இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து இருக்கும்.